இனிய நாளிது அரங்கம் நிகர் ஆற்றலார்களே கலைச்சிற்பிகளே தெருச்சிற்பிகளே இணையதள நண்பர்களே தொலைக்காட்சி தோழர்களே ஊடக சகோதரர்களே உங்கள் அனைவருக்கும் என் பணிவான பிற்பகல் வணக்கத்தில் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கின்றேன் சொல்லனா இன்பம் சூழ்ந்த சூழ்நிலையில் நான் நின்று கொண்டிருக்கிறேன் தம்பி வெற்றிமானுடைய வார்ப்பட்டறையில் பயிற்சி பெற்ற இருவரும் தலகங்கள் ஒன்று தமிழ் இன்று சுரேஷ் இருவரும் இணைந்த இந்த ஒரு சூழல் சர்க்கரை பந்தலில் பொறுத்தது போல் இரட்டிப்பு மகிழ்ச்சி இந்த படம் மாபெரும் வெற்றடைய கண்டேன் கலிப்பெருவை கொண்ட சிறை என்னை சிறைப்பிடித்தது சிறை பிடித்தது முதல் படம் என்று சொல்ல முடியாத அளவுக்கு அட்சியினுடைய பாத்திரமும் அது மெருகேற்றிய விதமும் என்னை சிறைப்பிடித்ததுதான் கடுமையான ஒரு பயிற்சியாளராக ஒரு காவல்துறை அதிகாரியாக பணியாற்றிய தம்பி விக்ரம் பிரபு பற்றி சொல்லவே வேண்டியதில்லை எங்கள் பிள்ளை அவர்கிட்ட நான் இதுவரைக்கும் பேசல ஆனால் அவங்க அப்பா கிட்ட பேசுவார் பிச்சிட்டான் பையன் பிரமாதமாக பண்ணியிருக்கிறான்னு ஒரு பத்து நிமிஷம் அவர்கிட்ட பேசியிருப்பேன் ஆக காலத்தின் அறிவிகுதியில் நான் சுருக்கமாக முச்சுக்கிறேன் லலித்துக்கு இது ஒரு மகுடம் உண்மையிலேயே ஒரு மகுடம் நான் இது வந்து நான் இந்த படத்தில் வந்து சிறைப்படம் பார்த்த பிறகு நான் இது இதுக்காக நான் பிஆர்ஓ வேலை பண்ணிட்டு இருக்கிறேன் எல்லாருக்கையும் சொல்லிட்டு இருக்கிறேன் மிக சிறப்பான ஒரு ஒரு படமாக அமைஞ்சிருக்குது ஒரு திரையுலகுக்கு வந்து மிகப்பெரிய வரவேற்பு பெறும் ஊடக சகோதரர்களுக்கு ஒன்று சொல்வேன் இந்த படத்தை குட்டிலிட்ட விளக்காக ஏற்றி வையுங்கள் கோபுர கலசமாக ஒளிவீச செய்யுங்கள் அகவியில் நகற்றி அறிவொளி வீசலை செய்ய கலங்கர் விளக்கமாக நீங்கள் உங்களுடைய பணியை செய்யுங்கள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விரைவுகள் நன்றி வணக்கம்